குஜராத் கார் ஒன்று வரும், ரோல்ஸ் ராய்ஸ் கார். நான் கேட்டேன், என்னங்க இதில் ஸ்பெசிஃபிக்காக ரோல்ஸ் ராய்ஸ் காரை காமிச்சு அதில் குஜராத் ரிஜிஸ்ட்ரேஷன் காமிச்சிருக்கீங்களா, அதில் எதனா விஷயம் இருக்கா முக்கியமா அப்படின்னு. இல்லை இல்லை, நாங்கள் தான் சொன்னோமே, தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து மாநிலங்களையும் நான் ட்ராவல் பண்ணோம், அங்கே ரோல்ஸ் ராய்ஸ் கார் மற்ற கார்லாம் ட்ராவல் பண்ணோம், அந்த மாதிரி இது குஜராத்தில் ட்ராவல் பண்ண காரணம். ஆனால் சொல்லிட்டு ஒரு ஆரகண்டா ஒரு நக்கலான ஒரு சிரிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த சிரிப்பை ஒண்டி ஒன்று சிரிச்சிங்கன்னா நான் வேணுனே தான்டா வச்சேன் அந்த மாதிரி ஒரு காட்சியை அப்படின்றது தான். ஜிஎஸ்டியை பற்றியும் பேசியிருக்காங்க பல, அதை பற்றி. அப்புறம் ரஜினிகாந்தையும் அதில் இழுத்திருக்காங்க.
அல்ல, அதைத்தான் நான் மெயினா கேட்க, அந்த சித்தார்த் பேசுற டயலாக் வந்து
சித்தார்த்தோட டைலாக்ஸ் சிஸ்டம் சரியில்லை சிஸ்டம் சரியில்லை வீட்டிலே உட்காந்தா என்ன பண்றதுன்னு ஒரு டைலாக் வரும். அது வந்து சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு ஒரு மீம்ஸ் வந்தாலே அது ரஜினிகாந்த் தான் வரும். ஏன்னா ரஜினிகாந்த் தான் அதை சொன்னதுனால அது ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அதையும் சுட்டி காமிச்சிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த அளவுக்கு குறை சொல்லணுமோ அந்த அளவு சொல்லியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டிவா இருக்க ரஜினிகாந்தையும் அதுல வந்து குறை சொல்லியிருக்காங்க. ஆனா இவ்வளவு சொன்னவங்க இதே ஸ்டேட் கவர்மெண்ட்லையும் பல குறைகள் சொல்லக்கூடிய அளவுல இருக்கு. அதை ஏன் இவங்க பேசல? குறை சொல்றோம் அப்படின்னா ஒரு பொலிட்டிக்கல் செட்டாயர் ஃபிலிமா இருக்கும் அப்படின்னா அது ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ எல்லாரையுமே குறை சொல்லலாம். அங்க இருக்க குறைய சொன்னாதான் அது ஒரு நடுநிலையான ஒரு பொலிட்டிக்கல் செட்டாயர் ஃபிலிம். அவர் எலெக்ஷன் அப்ப வரைக்கும் ஒழுங்கா இல்லை. அந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா போயிட்டு அந்த விக்ரம் படம் ரிலீஸ் அப்பவும் அப்புறமா இந்த indian 2 பஞ்சாயத்து அப்புறமா போயிட்டு உதயநிதி கிட்ட சரண்டர் ஆயிட்டாருன்னும் போது இவர் வந்து அந்த எலெக்ஷன் நிற்கும் போது திமுகவை அந்த அளவுக்கு திட்டி விமர்சனம் செய்தவர் கடைசியில போய் ஸ்டாலின் கிட்ட கூட ஓடல, ஸ்டாலினோட மகனான உதயநிதி கிட்ட போய் சரண்டர் ஆயிட்டு ரெட் ஜெயண்ட் மூலமா படம்லாம் ரிலீஸ் பண்ணுமே அப்படின்றதுக்கோசம் அவங்களோட கூட்டுத்தனமாவோட வியாபாரம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு தன் அரசியலே போய் அங்க அடமானம் வச்சுட்டாரு. ரஜினிகாந்த் வரனாரு அவ்வளோ பவர்ஃபுல்லா முடியல, கமல்ஹாசன் வரனார் பவர்ஃபுல்லா முடியல, பட் விஜய் இன்னைக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் இந்த மாதிரி பல விஷயங்களை பல இன்னல்களை வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும் ஒரு தலைவராக வரவங்க. அதை எப்படி வந்து விஜய் ஃபேஸ் பண்ணுவார் அப்படின்றது ஒரு யோசனையாவே இருக்குது.
இது கமலஹாசன் அவர்கள் கள்ளக்குறிச்சி போய் பேசுற விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க? அவர் பேசின அந்த பேச்சு.
கமலஹாசன் பேசுனது வந்து தவறான ஒரு பேச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மது ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்றது தான் எல்லாருடைய இதுவுமே, புரியுதுங்களா? எல்லாருமே அதுதான் பேசினாங்க. கமல்ஹாசன் போனது இந்த இடத்துல வந்து கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தை பத்தி, அதனால ஏற்பட்ட மரணங்களை பத்தி போனாரு. அந்த கள்ளச்சாராயம் மரணத்துக்கு போனாருன்னா அந்த கள்ளச்சாராயம் மரணத்தை பத்தி பேசிருக்கணும். அங்க வந்து இவர் இப்போது தற்போதுள்ள கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைமை கட்சியான திமுக தான் வந்து ஆட்சி செய்யறாங்க போது கண்டிச்சிருக்கணும் அங்க. ஆனா அங்க என்ன சொல்ல, மது வந்து குடிக்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன், ஒரு அளவோடு லிமிட்டோட குடிக்கலான்றது எப்படின்னா, விஷம் ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது, அளவோடு சாப்பிட விஷம்ன்றது அந்த மாதிரி இருக்கு. நீங்க மதுவை ஒழிக்கணும்னா மதுவை ஒழிச்சே தீரணும், புரியுதா? அது முடியுமா முடியாதான்ற ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு பரவலா போயிடுச்சு. இன்னைக்கு தொடர்ந்து நீங்க எந்த ஒரு செய்தித்தாளை பார்த்தாலும் சரி, இல்லை டிவி சேனல்ஸ் எதுல போய் பார்த்தாலும் கஞ்சா குடிச்சான், இல்லை மது அருந்திட்டு போயிட்டு அவனை அடிச்சான் அப்படின்னு அன்னைக்கு ஒரு போலீஸ் கிட்ட வந்து அவ்வளோ அராஜகம் பண்ணியிருக்கான் ஒருத்தன். இன்னொருத்தன் வந்து ஒரு பெண்ணுக்கிட்ட மானபங்கம் பண்ணியிருக்கான். இந்த தொடர்ந்து நடந்துன்னு இருக்கு. இது வந்து ஒழிக்கப்படணும் அப்படின்னா இது வந்து திமுக ஆட்சியில இருக்காங்க, அதிமுக ஆட்சியில இருக்கிறாங்க அப்படின்னு இல்லைங்க, பொதுமக்களும் இதுல சப்போர்ட்டிவா இருக்கணும். அதே மாதிரி அரசியல் தலைவர்கள் இருக்காங்களே, அவங்களும் இதுல வந்து தலையிடாம இருக்கணும். காவல்துறைக்கு முழு உரிமை கொடுத்தா எல்லா காவல்துறையும் லஞ்சம் வாங்குறவங்களும் சொல்ல முடியாது, எல்லா காவல்துறை அதிகாரிகளும் நல்லவங்களும் சொல்ல முடியாது. நீங்க காவல்துறையை ஸ்ட்ரிக்டா வச்சு நடவடிக்கை எடுக்க சொல்லணும். ஒரு நேர்மையான ஒரு காவல்துறை அதிகாரி போயிட்டு ஒரு மதுவையோ இல்லை கஞ்சியோ கஞ்சாவையோ போய் பிடிக்கிறாருன்னா, கள்ள சாராயம் அதை பிடிச்சா உடனே லோக்கல்ல இருக்க அரசியல்வாதி மிரட்டுறான். மிரட்டினானா அவனால சர்வே பண்ண முடியாது. அந்த காவல்துறை அதிகாரி என்ன பண்ணா அமைதியா போயிடலாம். அவன் கையை கட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதான். ஆனா இதை வந்து திமுக அதிமுக இல்ல வேறு கட்சிக்காரங்க யார் வந்தாலும் மதுவுக்கெல்லாம் வழிவகுத்து, இந்த கள்ளச்சாராயம் அதுக்கெல்லாம் வழிவகுத்துனே இருப்பாங்க. ஏன்னா அதான் வருமானம். தமிழ்நாடே கவர்மெண்ட் வந்து இப்போ நேத்தோ இன்னும் கூட வந்து ஏன் டாஸ்மாக்ல வந்து சேல்ஸ் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேர்மனை யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க அந்த மீட்டிங்ல. அப்படி இருக்குதும் போது மதுனால் தான் சம்பாதனை பண்ணி நம்ம நாடே ஓடுது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இதை விட ஒரு கேவலமான ஒரு தொழில் நமக்கு தேவையா நம்ம அரசுக்கு அப்படின்றது கேள்விக்குறிதான். இது வந்து திமுகவுக்கு மட்டும் இல்லை, சென்ற அஇஅதிமுக ஆட்சியிலையும் இதே மது வச்சுதான் சம்பாதிச்சாங்க. அப்போ வந்து டிஎம்கே வந்து கொடிலாம் தூக்குனாங்க, மதுவை ஒழிப்போம் மது ஒழிப்போம். இனி மதுவை ஒழிக்க முடியாம தான் நடத்துது இந்த திமுக ஆட்சியும். நாளைக்கு வேற யாராவது ஆட்சிக்கு வந்தாலும் இதுல தான் வருமானம் இருக்குதுன்னா இதை தான் செய்வாங்க.
2016லிருந்து 2021 வரைக்கும் நம்ம பார்க்க முடிந்தது. எவ்வளவோ ஆர்ப்பாட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். ஆளுங்கட்சி எதிர்த்து எல்லா விதமான விஷயங்களுக்காகவும் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இப்பொழுது ஒரு 180 பேர்கிட்ட கள்ளச்சாராய குடிச்சிருக்காங்க, பாதிப்பு ஏற்பட்டிருக்குதுன்றாங்க, 60 பேருக்கு மேல உயிரிழப்பு. ஆனால் சமூக ஆர்வலர் சொல்லிக்கிட்ட இல்லை வந்து தங்களை வந்து ஒரு சமூக ஆர்வலராக ப்ரொமோட் பண்ணிக்கிட்ட நிறைய பேர், நடிகர்களா இருக்கட்டும் இல்லை வந்து வெவ்வேறு துறைகளில் பயணித்தவர்களா இருக்கட்டும், யாருமே இப்போதைக்கு பேச வரலையே.
பலர் வந்து இதில் பேசாம இருந்திருக்காங்க. இன்னொன்று என்ன வந்து திமுக செய்த பெரிய தவறு என்னன்னா, இவங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது இவங்க கேள்வி கேட்கறதுக்கு விட்டாங்க. யார் ஏடிஎம்கே ரூலிங்ல இருக்கும்போது இவங்க கேள்வி கேட்கட்டாங்கன்னா அவங்க பெர்மிட் பண்ணல, இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த பெர்மிஷன் வாங்கினாங்க. இல்ல அவங்க பெர்மிஷனை கொடுத்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து சட்டசபையில வந்து கேள்வி கேட்டாங்க இந்த கள்ளச்சாராயத்தை பத்தின்னு, அவங்கள வந்து ஒட்டுமொத்தமா எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணி அனுப்புறது போல ஒரு கீழ்த்தனமான செயல் தமிழக ஆட்சி அரசு, அதாவது திமுக நடத்துமா அரசு வந்து அந்த மாதிரி செஞ்சிருக்க கூட, அந்த நடவடிக்கை எடுத்துருக்க கூட, அது ஒரு தவறான எடுத்துக்காட்டு அப்படின்னு தான் சொல்ல. நாளைக்கு இவங்க வீட்டை எதிர்கட்சியா போயிட்டு இதே திமுகவோ இல்லை வேறு யாராவது, சரி அஇஅதிமுக இல்லை வேறு கட்சி யாராவது ஆட்சி செய்யறவங்க செஞ்சாங்கன்னா இவங்க நிலைமை என்னவா இருக்கும்? அதுக்கு குண்டு கட்டா தூக்கின்னு போய் போறது. இவங்க வேற ஏதாவது அமளியில வந்து எதனா பேசியிருந்தாங்கன்னா பரவாயில்ல. கள்ளச்சாராயத்தினால பலியானவர்கள் 63 பேர் போது அவங்க கேள்வி எழுப்புறாங்க. அப்புறம் அவங்க போய் ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கோசம் கேட்கறாங்க பெர்மிஷன். கேட்ட போதுக்கு வெறும் கட்சி உறுப்பினர்கள் மட்டும்தான் போய் சேரணும் அப்படின்னு, இது கலந்துக்கணும் அப்படின்னாங்க. இதே கண்டிஷனை வந்து அவங்க போட்டிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? இது வந்து ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும். தான் தவறை வந்து ஒருத்தர் சுட்டி காட்டுறாங்கன்னா அதையும் ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னா இவங்க ஒரு பீரியட்ல வந்து அவங்க கவர்மெண்ட்டை குறை சொன்னாங்க, அதே மாதிரி அவங்க வந்து இந்த கவர்மெண்ட்டை குறை சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்கணும். ஒரு விமர்சகரா நான் என்ன சொல்றேன்னா, நான் விமர்சனத்துல 4 பேர் திட்டி போட்டு பேசுனேன்னா கூட என்ன 4 பேர் திட்டினாருன்னா அதை வந்து நான் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னா நான் அந்த விமர்சகரா இருக்கிறதுக்கு லாக்கியற்றவன். அதே மாதிரி ஒரு தலைவனா இருக்கிறான்னா, நீ எதிர்கட்சி தலைவனா இருக்கும்போது நீ மற்றவங்களை விமர்சனம் பண்ண, அப்ப நீ தலைவனா இருக்கும்போது மற்றவங்களுடைய விமர்சனத்தையும் நீ ஏத்துக்கணும், உன் கட்சியும் ஏத்துக்கணும். அதுதான் நாகரிகமான ஒரு அரசியலா பார்ப்பேன் நான்.
இல்ல, நான் விமர்சிக்கிறவங்கள கேட்கிறேன். என்னன்னா ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போட்டு பார்த்துருக்கோம், எத்தனையோ பேரை நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா,
சினிமா துறையில இருந்து எல்லா விஷயங்களுக்காகவும் முன்னின்று திமுக ஆதரித்த அனைத்து ஆர்ப்பாட்டங்களையும் கலந்துக்கிட்டவங்களை பார்த்துருக்கோம். இன்று இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்குது, ஆனா வாய்மூடி மௌனித்து இருக்காங்களே. ரெவல்யூஷன் கிரியேட் பண்ற இயக்குநர்கள் சொல்லிட்டு தெரிஞ்ச நிறைய பேர் நம்ம இப்போ வாயை திறக்கல யார்.
எல்லாருமே நான் சொல்ல ஒண்ணு பயந்து இருக்காங்க, இல்லைன்னா ஜால்ரா அடிச்சுன்னு தான் இருக்காங்கன்னு. நீங்க ஒரு நடுநிலையா இருக்கிறனா அன்னைக்கு கேள்வி கேட்ட பொதுமக்களுக்கோசம் நான் கேள்வி கேட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சினிமா செலிபிரிட்டிஸ் யாராக இருந்து இன்னைக்கு கேட்கலன்னா அவங்க தி கவர்ட்ஸ், கோழைகள் அப்படின்னு சொல்ல. ஒண்ணு தான் படம் ஓடுமா ஓடாதான்னு பயம் இருக்கணும், இல்லை எங்க நம்மளை உள்ள பிடிச்சி போட்டுருவாங்களோ, இல்லை நம்மளை பத்தி எதுனா வந்து IT wing மூலமா யாருன்னா எழுத விட்டுருவாங்களோன்னு ஒரு பயத்துல இருக்கணும். நீங்க நேர்மையா இருக்கிற ஆளா இருந்தா ஏன் பயப்படுறீங்க? கேள்வி கேளுங்க. அது கேட்கறதுக்கு இல்லைன்னா இனி வரும் காலங்களில் நீங்க கேள்வி கேட்காதீங்க. வெறும் நடிச்சிங்களா வீட்டுல போய் சமையல் அறையில உட்காந்து சமையல் செய்யுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது எந்த நடிகர் இயக்குனராக இருந்தால் கேள்வி. இதுக்கு முன்பு சென்ற அஇஅதிமுக ஆட்சியில அங்க நடந்த தவறுகளை சுட்டிக்காட்டி கேள்வி கேட்ட நடுநிலை என்று சொல்லக்கூடிய நடிகர், நடிகைகள், இயக்குனர், சினிமா வட்டாரத்தை சார்ந்தவர்கள் யாரா இருந்தாலும், சோசியல் ஆக்டிவிஸ்ட் யாரா இருந்து அவங்க இன்னைக்கு நான் கேள்வி கேட்காம அமைதியா இருக்கிறேன்றாங்களோ, இருக்காங்க நிறைய பேர். நான் ஒருத்தர் சொல்ல முடியாது, நிறைய பேர் இருக்காங்க. சொல்றேனோ அவங்க எல்லாருமே நீங்க உங்க தொழிலை முடிச்சீங்க, வீட்டுல போய் உட்காந்து சாப்பிடுங்க. நீங்க இனி வந்து அடுத்த ஆட்சி வந்து கேள்வியெல்லாம் கேட்கறேன்னு வரவே வராதீங்க. இன்னும் மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க.
அதே போல வந்துட்டு indian 2 trailer ரிலீஸ் ஆயிடுச்சு. ட்ரைலர் பார்த்துருப்பீங்க. அதுல சொல்லப்படுற சில கருத்துக்களை எல்லாம் நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா?
பார்த்தேனே, அதுல நானே ஒரு கேள்வி கூட ஃபர்ஸ்ட் கேள்வி இதுதான் இருந்துச்சு டைரக்டர் சங்கருக்கு.
எப்படி இருக்குது?
அந்த படம் வந்து அரசியல் பேசக்கூடிய படம் அப்படின்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் சொல்லிட்டார். அந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது அந்த ட்ரெய்லர்ல வந்து நல்லா தான் இருந்துச்சு, ட்ரெய்லர் மேக்கிங் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு, ரைட்டு. ஆனால் அதில் ஒரு குஜராத் கார் ஒன்று வரும், ரோல்ஸ் ராய்ஸ் கார். நான் கேட்டேன், என்னங்க இதில் ஸ்பெசிஃபிக்காக ரோல்ஸ் ராய்ஸ் காரை காமிச்சு அதில் குஜராத் ரிஜிஸ்ட்ரேஷன் கார் காமிச்சிருக்கீங்களா, அதுல எதனா விஷயம் இருக்கா முக்கியமா அப்படின்னு. இல்லை இல்லை, நாங்கள் தான் சொன்னோமே, தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து மாநிலங்களையும் நான் டிராவல் பண்ணோம், அங்கே ரோல்ஸ் ராய்ஸ் கார் மற்ற கார்லாம் டிராவல் பண்ணோம், அந்த மாதிரி இது குஜராத்தில் டிராவல் பண்ண காரணம். ஆனா சொல்லிட்டு ஒரு ஆரகண்டா ஒரு நக்கலான ஒரு சிரிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த சிரிப்பு ஒண்டி ஒன்று சிரிச்சிங்கன்னா நான் வேணுனே தான்டா வச்சேன் அந்த மாதிரி ஒரு காட்சியை அப்படின்றது தான். அதே மாதிரி ஜிஎஸ்டி பற்றியும் பேசியிருக்காங்க பல, அதை பத்தி. அப்புறம் ரஜினிகாந்தையும் அதுல இழுத்திருக்காங்க. சித்தார்த் ஒரு டைலாக்ஸ்,
அல்ல, அதைத்தான் நான் மெயினா கேட்க, அந்த சித்தார்த் பேசுற டயலாக் வந்து
சிஸ்டம் சரியில்லை சிஸ்டம் சரியில்லை வீட்லயே உட்காந்தா என்ன பண்றதுன்னா ஒரு டைலாக் வரும். அது வந்து சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு ஒரு மீம்ஸ் வந்தாலே அது ரஜினிகாந்த் தான் வரும். ஏன்னா ரஜினிகாந்த் அதை சொன்னதுனால அது ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அதையும் சுட்டி காமிச்சிருக்காங்க. பல விஷயங்கள் குறிப்பிடத்தக்க மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எந்த அளவுக்கு குறை சொல்லணுமோ அந்த அளவு சொல்லியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டிவா இருக்க ரஜினிகாந்தையும் அதுல வந்து குறை சொல்லியிருக்காங்க. ஆனா இவ்வளவு சொன்னவங்க இதே ஸ்டேட் கவர்மெண்ட்லையும் பல குறைகள் சொல்லக்கூடிய அளவுல இருக்கு. அதை ஏன் இவங்க பேசல அப்படின்றதான். அது ட்ரெய்லர்ல போடல, படத்துல போடுவேன் அப்படின்னு சொல்லி போடுறாங்களா என்னன்னு தெரியல. குறை சொல்றோம் அப்படின்னா ஒரு பொலிட்டிக்கல் செட்டாயர் ஃபிலிமா இருக்கும் அப்படின்னா அது ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ எல்லாரையுமே குறை சொல்லணும். அங்க இருக்க குறைய சொன்னாதான் அது ஒரு நடுநிலையான ஒரு பொலிட்டிக்கல் செட்டாயர் ஃபிலிம். இல்லைன்னா it is a biased political satire film தான் சொல்லணும்.
அதே போல கமலஹாசன் அவர்கள் சொல்றாரு, இந்தியன் 2ல இனிமே எத்தனை இது வந்தாலும் இது எடுப்பதற்கான காரணமா இருக்கிறது தற்போதைய அரசியல் சூழல் தான் அப்படின்னு சொல்றாரு.
எந்த அரசியல் சூழல் அவர் ஸ்டேட்டா சென்ட்ரல்னு சொல்லி
அதுதான் நானும் கேட்கிறேன். ஐயா, அப்ப நீங்க எதை சொல்றீங்கிறத ஏன் இன்னமும் சொல்ல மாட்டீங்க?
எனக்கு கமலஹாசன்
விமர்சனம்ங்கிறத ஓப்பனா வைக்கணும்ல. இப்ப யார் மேல விமர்சனம் வைக்கிறேங்கிறத நான் ஓப்பனா வைக்கணும். அதை விட்டுட்டு தனிப்பட்ட யாரையுமே சொல்லாம அரசியல் மட்டும்தான் அப்படின்னு நான் பொத்தம்பதுவா சொல்லிட்டு போறதுங்கிறது தன்னை காப்பாற்றிக் கொள்வதா?
அவர் எப்பயுமே கமலஹாசன் பேசும்போது அப்படி யாருக்கும் புரியாத மாதிரி தான் பேசிட்டு போவார். எப்பயுமே சாதாரண அரசியல் வர்றதுக்கு முன்னால கூட எதனா கேள்வி கேட்டீங்கன்னா எதனா ஒன்று அப்படிதான் பதில் கொடுப்பாரு, புரியுதுங்களா? இந்த விஷயத்துல பார்க்கும்போது எனக்கு என்னன்னு கமல்ஹாசன் மேலு எனக்கு வந்து ஒரு நடிகராக அவர் மேல நல்ல ஒரு மரியாதை. அதே அரசியலுக்கு வராருன்னா நான் உண்மையிலே வரவேற்றேன். பட் our election அப்போ வரைக்கும் ஒழுங்கா இல்லை. அந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா போயிட்டு அந்த விக்ரம் படம் ரிலீஸ் அப்பவும் அப்புறமா இந்த indian 2 பஞ்சாயத்து அப்புறமா போயிட்டு உதயநிதி கிட்ட சரண்டர் ஆயிட்டாருன்னும் போது ஒரு இவர் வந்து அந்த எலெக்ஷன் நிற்கும் போது திமுகவை அந்த அளவுக்கு திட்டி விமர்சனம் செய்தவர் கடைசியில போய் ஸ்டாலின் கிட்ட கூட ஓடல, ஸ்டாலினோட மகனான உதயநிதி கிட்ட போய் சரண்டர் ஆயிட்டு ரெட் ஜெயண்ட் மூலமா படம்லாம் ரிலீஸ் பண்ணுமே அப்படின்றதுக்கோசம் அவங்களோட கூட்டுத்தனமாவோட வியாபாரம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு தன் அரசியலே போய் அங்க அடமானம் வச்சுட்டாரு. இவரை நம்பி வந்த பலர் அந்த கட்சியில இருக்கவங்க இன்னைக்கு இல்லை, நிறைய பேர் வெளியில போயிட்டாங்க. ஏன்னா இவர் செய்த செயல் அந்த மாதிரி அப்படின்னு. பட் கமல்ஹாசன் ஒரு நடிகரா, ஒரு திரைக்கலைஞரா, டிரெக்டரா எல்லாம் சாதிச்சது, அரசியல சாதிச்சாருன்னா அவருக்கு ஆசைகள் பல இருந்துச்சு. பட் அவரால் செய்ய முடியல, சஸ்டெயின் பண்ண முடியல. எனக்கு அதான் ஒன்னே ஒன்று, ரஜினிகாந்த் வரனாரு அவ்வளோ பவர்ஃபுல்லா முடியல, கமல்ஹாசன் வரனார் பவர்ஃபுல்லா முடியல, பட் விஜய் இன்னைக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் இந்த மாதிரி பல விஷயங்களை பல இன்னல்களை வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும் ஒரு தலைவராக வரவங்க. அதை எப்படி வந்து விஜய் ஃபேஸ் பண்ணுவார் அப்படின்றது ஒரு யோசனையாவே இருக்குது.
எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆமாங்க, நன்றி கபீஷ்.
நன்றி சார்.